அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. வேதங்கள் போற்றுகின்ற வேதநாயகனின் நூலாய் வந்தமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை தாங்கிய சிவமகா வாலை சித்தனே அகமகிழ்வோடு அந்நூலில் அமர்ந்து வாழ்த்த வந்தோம் யாம் பிருகுமுனி. பிரம்மலோகம் தொட்டு ஈரேழு 14 லோகத்தையும் கண்டிருக்கின்றோம். கண்ட லோகங்களெல்லாம் ஒரு நிலையில் அவை அந்நிலை கொண்ட உயர்நிலை ஞானத்தை தேடி அலைகின்ற ஆன்மாக்களினுடைய தவிப்பு நிலைகளிலும் அகங்காரம் கொண்ட ஆன்மாக்கள் அலைந்து கொண்டிருக்கின்ற நிலையையும் கண்டிருக்கின்றோம். ஆனால் அவ்வான்மா நிலைகளையெல்லாம் சமம் செய்ய ஆதி இறைநூல் என்ற அற்புத ஆயுதத்தை கொண்டு வந்து இப்பூ உலகத்தில் இருக்கின்ற கலிநிலை மட்டுமல்லாது ஈரேழு 14 லோகத்திலும் பல்வேறு பரிமாண நிலைகளிலும் இருக்கின்ற உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களுக்கு மேலும் உயர்நிலையும், உயர் ஞானத்தை தேடி இருப்பவர்களுக்கு உயர்ஞான நிலையையும், அகங்காரம் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களை அடிபணிய வைத்து அவற்றிற்கும் உயர் ஞானத்தை எடுத்துரைக்க அற்புதமாய் அன்பு கொண்டு எழுந்தருளிய அவதார சித்தனை அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம் பிருகுமுனியாய். கண்டோம் பல்வேறு நிலை கொண்ட ஆற்றலையும் சிவசபையிலே கண்டமர்ந்தோம். கண்ட நிலைகளிலெல்லாம் மெய்மறந்து தவத்தில்தான் அமர எண்ணம் வந்ததே தவிர அவ்வாற்றல் நிலைகளை பற்றி எடுத்துரைக்க துளியும் ஆசை இல்லாது இருந்த பொழுது ஆதி இறைநூலில் அற்புதமாய் எம்மை அழைத்து அமர வைத்து அதனை எடுத்துரைக்க என்று அன்பு கட்டளையிட்ட சித்தனே அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு ஆற்றலும் ஒவ்வொரு ஆற்றலுக்கு நிகர் இல்லாதது என்று உரைக்க இயலாது. ஏனென்றால் ஓர் ஆற்றலை விட ஓர் ஆற்றல் வெவ்வேறு நிலைகளில் அவை உயர்ந்திருக்கும். அது வெவ்வேறு கணங்களின் ஆற்றலாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் உம்முடைய சீடர்களுடைய நிலையும். அவர்கள் ஒவ்வொருவரும் எவரெவர் எவ்வவர் அவர்களுடைய சரணாகதி நிலைக்கு ஏற்றாற்போல், அவர்களுடைய வினை நிலைகளுக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய உயர் ஞான ஆற்றலானது பெருகி கொண்டிருக்கின்றது. பெருகிய ஆற்றல் பெருமகா ஆற்றலாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதான் உண்மையாக சிவசபையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவை அனைத்திற்கும் மூலாதாரம் என்ன என்று வினவி நின்றால் அதற்கு பதில் சரணாகதி என்ற ஒரு நிலை. அந்நிலையினால் தான் சிவசபையில் அனைத்தும் எடையிடப்படுகின்றது. ஒருவனுடைய கர்ம வினையை பொறுத்து இங்கு ஏதும் வழங்கப்படுவதல்ல. அவன் இத்தனை புண்ணியங்கள் செய்தானா, அத்தனை தவநிலைகள் செய்தானா என்ற நிலைகளையெல்லாம் இங்கு எடுத்துக்கொள்வதல்ல. இங்கு சித்தனை ஏற்க வேண்டும். சித்தனை சிவமகா வாலை சித்தனாக, அவதார சித்தனாக, யுகமாற்ற சித்தனாக, இன்னும் யாம் உரைத்தால் உரைத்து கொண்டே இருக்கலாம். அவ்வாறு இருக்கின்ற நிலைகளையெல்லாம் நாங்கள் உரைக்காமலேயே உள்ளுக்குள் ஆதி இறைநூல் உங்களுக்குள் உரைக்கின்றவாறு சித்தன் மீது சரணாகதி கொண்டு சித்தன் உங்களுக்கு இயல்பு நிலையில் நூல் கொடுக்கின்றோம் என்று உரைப்பதற்கு முன்பு நீங்கள் நூல்களை பெற்று நிற்க வேண்டும் அவனிடமிருந்து சூட்சமமாக என்ற அளவிற்கு சரணாகதி இருக்கின்ற பொழுதுதான் ஒவ்வொருவருடைய நிலையும் உயரும், உயர்ந்து கொண்டிருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனை அகமாற வாழ்த்துகின்றோம். சிவமே குருவாய் வந்திருக்க, சிவமே இன்று குருவாய் வந்திருக்க, அக்குருவிற்கு கொடுக்க வேண்டிய நிலை என்ன நிலை? அவனுக்கு தம் என்ன நிலைதனில் ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும், அவனை சதா எண்ணி வலம் வர வேண்டும் என்ற நிலையில் ஒரு மானிடன் திரிகின்ற பொழுது அவன் அக்குருநாதனாக வலம் வரலாம் என்ற சூட்சம நிலை குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள ஒரு பந்த நிலை. சீடன் நினைத்தால் குருவுக்கு அது தெரிய வேண்டும், குரு நினைத்தால் சீடனுக்கு அது தெரிய வேண்டும். இதுபோன்ற இணைப்பும் பிணைப்பும் உயர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரவர்களுக்கு தேவையான உயர்நிலைகளை குரு கொடுப்பான் அச்சரணாகதி நிலைக்காக என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். பெருநிலை கொண்ட சபைகளை சிவசபையின் கிளை சபைகளாக பகிர்ந்தவனே, ஒரு சபை உயர்வு, ஒரு சபை தாழ்வு, இச்சபையில் இந்த ஆற்றல் உயர்வு அந்த ஆற்றல் உயர்வென்றெல்லாம் அல்ல. அனைத்து சபைகளும் சிவசபையில் சமசபைகளே. ஏனென்றால் இன்று இருக்கின்ற சபைகளெல்லாம் பேராற்றல் கொண்டு அவை வலம் வந்து அமைக்கப்பட்ட பொழுதும் அங்கிருக்கின்ற சீடர்களுடைய சரணாகதி நிலையினால்தான் அங்கு சபை கொடுக்கப்பட்டது, அது சபையாக அமர்ந்திருக்கின்றது என்ற நிலை உண்மை ஊர்ஜித நிலையாக யாம் ஏட்டிலிருந்து உண்மையாக எடுத்துரைத்து இந்நிலையை தக்க வைத்து கொண்டு ஒவ்வொரு சீடர்களும் ஒவ்வொரு கிளை சபை சீடர்களும் உம்மீது சரணாகதி கொண்டிருக்கின்ற பொழுது அச்சபையில் ஒரு சீடன் உயர் சரணாகதி கொண்டிருந்தாலும் அங்கு சபை அதீத ஆற்றலோடு நம் தலைமை சபையினை பிரதிபலிக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலோடு அது மிளிர்ந்து ஓங்கி நிற்கும். ஒரு சீடன் உயர் சரணாகதி அங்கு கொண்டிருந்தாலே அவ்வாற்றல் என்றால் ஒவ்வொரு சீடர்களும் அங்கு சரணாகதியில் உயர்ந்திருக்கின்ற பொழுது அவ்வாற்றலை எம்மாலும் உரைக்க இயலாது என்ற அளவிற்கு ஆற்றலே நீர் பகிர்வீர் சித்தனே. அவ்வாற்றலின் மூலம் என்ன நடக்கும்? ஆங்காங்கு இருந்து இறை நூல்கள் உரையாடி யுகமாற்றம் அது நிகழும். ஒவ்வொரு கிளை சபைகளுக்கும் நிச்சயமாக இன்றல்ல என்றோ ஒரு நாள் கண்டிப்பாக நிச்சயமாக அங்கு ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இன்று இருக்கின்ற ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இனி வரப்போகின்ற கிளை சபைகளிலும் நிச்சயமாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை தாங்கிய சீடர்கள் அமர்ந்து ஆசி உரைத்து இவ்யுக மாற்றத்தை செய்து கொண்டிருப்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அந்நிலைகளெல்லாம் ஏன் மிக விரைவாக நிகழ்த்தினால் என்ன என்று வினவுகின்ற சீடர்களையும் கண்டிருக்கின்றோம். ஆனால் கண்ட சீடர்கள், அதை வினவிய சீடர்கள்தான் பிற்காலங்களில் அச்சபையில் வந்து அமர்வதற்கு தகுதியான உயர் ஆசான் கொண்ட நிலைதனில் அமரப்போகின்றவர்கள் என்ற நிலைதனை சூட்சமமாக உணர்த்துகின்றோம். ஏனென்றால் அதனை எடுத்து கேட்பதற்கு இங்கு எவருக்கும் தைரியம் அல்ல என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் சித்தனுக்கு தெரியும், அவ்வாறு உள்ளுக்குள் வினா வருபவர்களுக்கு விடையாக ஆதி இறைநூல் அவர்களுக்கு பதிலிடுகின்றது. நீர் அதனை கேட்க வேண்டிய நிலையல்ல. சித்தனுக்கு தெரியும் எச்சபையை எப்பொழுது நூல்தாங்கிய நிலை கொண்ட சபையாக மாற்ற வேண்டும், அங்கு எப்பொழுது ஒரு ஆசானை நியமிக்க வேண்டும், எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற நிலையெல்லாம் சித்தனுக்கு தெரியும், சிவத்திற்கு தெரியும், அகத்தியனுக்கு தெரியும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இந்நிலையினால் உம்முடைய இயல்பு நிலை, நீரே சிவமாக இருந்தபொழுதும் சிவம் உம்முக்குள் இருந்துதான் பணியாற்றுகின்றார். இயல்பு நிலை பூலோக மாந்தர்களுக்காக என்ற நிலைதனை உம்மை காண்கின்ற மாந்தர்கள் உணராது அலைந்து கொண்டிருக்க, உணர்வு கெட்டு கொண்டிருக்க, ஆனால் உணர்ந்தவர்கள் எல்லாரும் அவர்கள் உணரா நிலைதனில் உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலைகளெல்லாம் வேல் பகிர்விற்கு பின்பு அபரிவிதமாக வெளிப்பட்டு நிற்கும். ஏனென்றால் வேல் பகிர்வுக்கு முன்பு அனைவர்களுடைய வினைகளையும் வேறறுத்து கொண்டிருக்கின்றான் ஆறுமுகன். அவ்வாறு செய்கின்ற நிலையினால் அவர்களுக்குள் இருக்கின்ற சூரனை அவர்களே சூர சம்ஹார வேலவனின் வேல் கொண்டு உம்மீது கொண்ட சரணாகதி என்ற ஆற்றலினால் சம்ஹாரம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையினால் அவர்கள் அடையப் போகின்ற உயர் நிலைகளெல்லாம் வெவ்வேறு அவரவர்களுடைய தகுதி நிலைக்கு ஏற்றாற்போல், தம்மை தாழ்த்தி நிற்கின்ற நிலைக்கு ஏற்றாற்போல் உயர்நிலைகளெல்லாம் சிவசபையிலிருந்து கொடுக்கப்பட காத்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். ஒருவனுடைய அகங்காரம் அது அழிந்து விட்டால் அவனுக்குள் அகஞானம் அது வந்துவிடும். அது அனைத்து வினாக்களுக்கும் விடை பகிர்கின்ற பிரம்ம ஞானமாக ஒருவனுக்கு மிளிர்ந்தோங்கி நிற்கும். அந்நிலை ஆற்றல்தான் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிவசூட்சம நூல் மட்டும் இல்லை என்றால் சித்தா, அதுபோன்ற ஆற்றலை அடைவது சற்று கடினம். விதி இருந்தால்தான் கிடைக்கும், அல்லதேல் அதற்கென்று ஒரு புண்ணிய நிலைதனை அவன் செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதுபோன்ற பிரம்ம ஆற்றலை ஒருவன் உணர்ந்து அதில் தக்க வைத்து தம்மை இழந்து அவ்வாற்றலுக்குள் தம்மை இழந்து தாமே அவ்வாற்றலாக முழுவதும் ஆட்கொள்ளப்பட்டு பின்பு சிவமாக அவன் வலம் வரலாம் என்ற நிலை இருக்க, அந்நிலையை கற்றுக்கொள்வது மிக அரிது. ஆனால் இன்று உம்மை ஆசானாக ஏற்றதினால் அது மிக எளிதென்று எடுத்துரைக்கின்றோம். அதனால்தான் ஒவ்வொரு சித்தனும் உரைக்கின்றான், யாம் இன்று கலியுகத்தில் சித்தனுக்கு சீடனாக வந்தமர்ந்திருந்தால் யாம் இத்தனை கஷ்டங்கள் பட்டு இவ்வாறு உயர்நிலை கொண்ட ஆன்ம நிலையை அடைவதற்கு இத்தனை கடினங்கள் பட்டிருக்க வேண்டாமே. மிக எளிதாக உம்மை ஆசான் என்று ஏற்றிருந்தால் தம்மை விட்டு தானென்ற நிலைதனை விட்டு உம்மிடம் வந்து அமர்ந்திருந்தால் அனைத்தும் மிக எளிதாக கிட்டியிருக்குமே என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் அவ்வாறு யோசிக்கின்ற கணங்களினுடைய தவ ஆற்றலில்தான் சிவசபைக்கு ஆற்றல் சிறிதளவு அவர்கள் செய்கின்ற தவ புண்ணியத்திலிருந்தும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றதினால் அச்சூட்சம நிலை கொண்ட கணங்களும் ஆனந்தம் கொண்டு இருக்கின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு பிரம்ம நிலை ஞானத்தை அடைந்தால் என்ன நிகழும், என்ன தெரியும், ஏது தெரியும், அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம், அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். தம்மை அறிந்து சித்தனை ஆசான் என்று அவனே அரியென்று அறிந்து கொள்கின்ற பொழுது தமக்குள் இருக்கின்ற அகங்கார நிலையதை ஒவ்வொருவனும் ஒழித்து விட்டால் உள்ளுக்குள் வருகின்ற சிவஜோதி ஒளி இருக்கின்றதே, அவ்வொளிக்குள் அனைத்தும் தெரியும். அது வாலை சித்தன் என்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பேரொளி. அவ்வொளி ஒளியாகவும் இருக்கும் ஒளியாகவும் இருக்கும் என்ற நிலைதனை உணர்ந்து வருகின்ற பொழுது அது கண்ணில் காண்கின்ற, கண்ணில் காட்டி விற்கின்ற உயர்நிலை காட்சிகளெல்லாம் இன்று ஒரு மானிடன் காண்பதற்கு அரிய காட்சிகள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்து, அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களுடைய தகுதி நிலைக்கு அவர் தம்மை தாழ்த்துகின்ற தகுதி நிலைக்கு ஏற்றாற்போல் உயர்நிலை கொண்ட ஆசிகளோடு இணைந்த உயர்நிலை ஆற்றலது சிவமகா வாலை சித்தனிடமிருந்து உயர்வாக பகிரப்படுகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் பிருகுமுனி. பல்வேறு பிரிவு நிலைகளில் இன்று இப்பூவுலகம் பிரிந்திருக்க, ஒருவர் இதுதான் உயர் ஞானம் என்று கை காட்டி கொண்டிருக்க, ஒருவர் இதுதான் உயர் ஞானம் என்று செய்து காட்டி கொண்டிருக்க, ஒருவன் இதுதான் உயர் ஞானம் என்று அறியாது எமக்கு விருப்பமுள்ளதை யாம் செய்து கொண்டிருப்போம், அதுதான் உயர் ஞானமோ என்று அவன் அவனுக்குள் நினைத்து கொண்டு ஒவ்வொருவனும் உயர் ஞானத்தை அடைய வேண்டும் என்று அவா இருக்கின்றது. ஆனால் அது எவ்வாறு எந்நிலையில் என்று தான் தெரியவில்லை. ஆனால் அதற்கு இன்று உன்னிலைதனை காட்டி நிற்கின்ற சித்தனே, உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலை பகிர்வதின் மூலமாக வரப்போகின்ற ஆற்றலை எல்லாம் பெறுகின்ற நிலை கொண்டு எவரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அவ்வாற்றலை பெற்று நின்று அவர்கள் வரமாக அவற்றை ஏற்று நின்று உயர் ஞானம் எதுவென்பதை அனைவருக்கும் எளிய நிலைதனில் உரைக்கின்ற ஆசான் நிலை கொண்ட குருவாக வலம் வரலாம். அந்நிலை எந்நிலையினால் கிட்டும். மீண்டும் மீண்டும் உரைக்கின்றோம், சரணாகதி என்ற ஒரு நிலைதான் அனைத்திற்கும் சிவசபையில் திறவுகோல். சிவசபையின் கதவுகளை திறக்க வேண்டுமென்றால், அவர்களுக்கு தேவை சரணாகதி என்ற திறவுகோல். அத்திறவுகோல் அவர்களுக்கு இருக்கின்ற பொழுது இப்பிரபஞ்சத்தில் அவர்களுக்கு எக்கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்காது. கைலாயத்திற்கு சென்றாலும் கதவு அடைக்கப்பட்டிருக்காது, சத்தியலோகத்திற்கு சென்றாலும் கதவு அடைக்கப்பட்டிருக்காது. ஏனென்றால் ஆதி இறைநூல் உள்ளுக்குள் பெரும் நிலை கொண்ட ஆற்றலாக இருக்க அந்நூலினை பெறுகின்ற நிலை கொண்ட ஆற்றலாக சரணாகதி என்ற ஓராற்றல் உங்களிடமிருந்து அந்நிலை இதனை திறப்பித்து கொண்டிருக்க, திறந்த நிலையினால் உள்ளுக்குள் ஆதி இறைநூல் குடிகொண்டு அமர்வதற்கு உங்கள் அகங்கார நிலை வழிவிட்டு நிற்கின்ற பொழுது பிரபஞ்சத்தில் எந்த லோகத்திற்கு சென்ற பொழுதும் அங்கெல்லாம் உங்களுக்கு கதவுகள் திறந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனை நாடி வந்து சிவசபையினுடைய தலைமை சபையின் அருள் பிரதியாக முதல் நிலை கொண்ட ஈசனின் அருள் வடிவாக இருக்கின்ற முதன்மை சபை முதல் சபையாக பெற்றமர்ந்த அத்திருச்சி என்ற கிளை சபை முதல் சபை என்ற பெரும்பேரினை பெற்று இருக்கின்றது. தென்காசி தலம் அது அனைத்து கிளை சபைகளையும் ஒட்டுமொத்தமாக இணைத்து சச்சங்கம் அது நிகழ்த்தி சங்கமம் அது நிகழ்த்தி அகத்தியனையே ஆசானாக பெற்ற அரும் சபையாக அது ஒரு புறத்தில் உயர்ந்து நிற்க, சபையே கொடுப்பதற்கு முன்பு நெல்லை என்ற சபைக்கு பேரானந்தம் கொண்டு அங்கீகாரம் கொடுத்த நிலைதனில் சபை சூட்சமத்தில் அமைக்கப்பட்ட நிலையை எடுத்துரைத்து அந்நிலைக்கு நெல்லையில் பெருநிலை கொண்ட ஆற்றலோடு சபையது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சூட்சமமாய். அதுபோன்று அச்சபை ஒருபுறம் வளர்ந்து கொண்டிருக்க அகத்தியனையே மண்டியிட வைக்கின்ற அளவிற்கு உயர் சரணாகதி கொண்ட உயர் சபையாய் கொங்குதேய சபை அது உயர்ந்து கொண்டிருக்க, கரூரான் அமர்ந்த சபையது உயர்ந்து நிற்க, அவன் அழைத்த நிலை கரூரான் அழைத்த நிலையதுபோல் அழைத்து சென்று நடத்திய சபையினால் அச்சபையும் உயர்நிலை கொண்ட சபையாய் உயர்ந்து நிற்கின்றது ஒருபுறம். அதன் ஆற்றல் இன்னும் வெளிப்படவில்லை. வெளிப்படுகின்ற பொழுது அகிலம் அல்ல, அங்கிருக்கின்ற அக்கரூரானின் ஆற்றலை முழுமையாக அத்தலத்தில் வெளிப்படுத்தப்படும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற பேராயுதத்தினால் அங்கொரு சபை முழு நிலையாக அங்கு கொடுக்கப்பட்ட சபை முழு நிலை வடிவு பெற்று அது பெருநிலை கொண்ட ஆற்றல் கொண்டவர்களையெல்லாம் மண்டியிட வைக்கின்ற உயர் சபையாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்தி, உம் அருகாமையில் தலைமை சபைக்கு அருகாமையில் கோவில் மாநகரை சபையாக ஒட்டுமொத்த ஓர் ஊரேயே ஒரு ஒட்டுமொத்த மக்கள் கூட்டமது கூடுகின்ற தலமாக இருக்கின்ற பெரும் சபையாக ஒரு ஊர் முழுவதுமாக சபையாக மாறி நிற்கின்ற அருள் வரத்தையெல்லாம் கொடுத்து நின்ற நிலையினால் ஒட்டுமொத்தமாக ஒரு தளத்தில் ஓர் வளாக நிலையில் முழுமையாக அவ்வளாகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நபரும் முழு சரணாகதியோடு சித்தனை ஏற்று நடத்திய உயர்நிலை கொண்ட முதன்மை நிலை கொண்ட சத்துரு சம்ஹார வேலவனின் அருளாற்றலோடு நடந்தேறிய உயர் சிவ சபையினுடைய சற்சங்க நிகழ்வினால் அவ்வூரே இணைந்து நடத்திய உயர்நிலை கொண்ட முதல் சபையாக அது பெருநிலை கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே வாழ்த்துகின்றோம். அதுபோல் தனிநிலை மனிதனாக வந்தமர்ந்து இன்றும் இயல்பு நிலைதனில் அனைவரும் இருந்த பொழுதும் உண்மையான சரணாகதியோடு ஒரு நிலையில்தான் ஒருவன்தான் அமர்ந்திருக்கின்றான். பல்லவ தேயம் பலிகார தேயம் அது அத்தேயத்திற்கு அருகாமையில் வந்தமர்ந்து நின்று அத்தேகத்தின் தேயத்தினுடைய அருகு நிலையில் வந்தமர்ந்து உம்மிடமிருந்து கிளை சபைதனை பெற்று உயர்நிலை கொண்ட ஆசான் நிலைதனை பெற்று உயர்நிலை கொண்ட சபையாக அங்கு ஒரு சபை, அச்சபை அதனுடைய பரிமாண நிலைதனில் உயர்ந்து ஓங்கி கொண்டிருக்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு தளத்திலும் வெவ்வேறு நிலைகளாக கிளை சபைகள், இன்று கொடுக்கப்பட்ட கிளை சபைகள் வெவ்வேறு நிலை கொண்டு அவை உயர்ந்து கொண்டிருக்க, இனி வரப்போகின்ற சபைகள் இச்சபைகளை விட உயர்நிலை கொண்ட ஆற்றல்களோடு மிளிர்ந்து ஓங்கி வரும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சரணாகதி நிலையினால்தான் ஒவ்வொரு சபைக்கும் ஆற்றலது பகிரப்படுகின்றது. அந்நிலை அதுபோல் இனி வருகின்ற சீடர்களுடைய சரணாகதி நிலையை எம்மாலும் எடுத்துரைக்க இயலாது. ஏனென்றால் உம்மை உணர்ந்து வருவார்கள். உம்மை முழுமையாக ஒரு சீடன் இரு சீடன் உணர்ந்தல்ல, வருகின்ற ஒவ்வொருவனும் உம்மை உணர்ந்துதான் வருவான். உம்மிடம் உரையாடுவதற்கே அஞ்சி நிற்பார்கள். ஏனென்றால் சிவத்திடம் உரையாட எமக்கு தகுதி இல்லை என்று அவர்கள் தாழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது நீர் அவர்களை இயல்பாக அழைத்து உரையாடுவீர். நீர் உரைக்கின்ற உரைகளை மட்டும்தான் கேட்பார்கள். நீரே ஏதேனும் வினவுங்கள் என்று உரைத்தால் மட்டும்தான் அவர்கள் எங்களுக்கு எந்நிலை வேண்டும் அல்லது அவர்களுடைய வேண்டுதல் நிலை என்ன என்பதை பற்றி அவர்கள் எடுத்துரைப்பார்கள் என்ற அளவிற்கு உயர்நிலை கொண்ட சரணாகதி நிலை கொண்ட சீடர்களாக இனி வரப்போகின்ற சீடர்கள் வந்து அமரப்போகின்றார்கள். அப்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்ற கொடுக்கப்பட்ட கிளை சபைகளில் இருக்கின்ற சீடர்கள் எல்லாம் வேறு பரிமாணத்தில் உயர்ந்திருப்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். பெருநிலை கொண்ட சபைகளை அமைத்து இவ்வுலக நிலைதனில் இருக்கின்ற களிமாந்தர்களுக்குள் பொறுமை என்ற நிலைதனை நிறுவுவதற்கு சிவசபையை பெருமையாக நிறுவ காத்திருப்பவனே அகமாற ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் நின்றெம்மை வாழ்த்த வைத்ததில் பேரானந்தம் கொண்டமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலைதனில் உயர்நிலைதனை கொடுக்க சிவசபை அவா கொண்டு அமர்ந்திருக்கின்றது. ஆனால் அதனை பெறுவதற்குத்தான் உம்முடைய சீடர்களிடம் அவா இல்லை என்ற நிலைதான் உண்மை என்ற பொழுதும் அவர்களுக்கும் அவா வரும். சித்தன் மீதல்ல, சிவசூட்சம நூலின் மீதல்ல, உயர் ஞானத்தின் மீது அவா வரும். அப்பொழுது அவ்வுயர் ஞானம் சித்தன் மீது கொண்ட அவாவாக மாறும். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட நிலையின் மீது அவாவாக மாறும். மாறிய நிலையெல்லாம் உயர்நிலை கொண்ட மாற்ற நிலைகளாக மனமாற்ற நிலையினால் சிவ சபையிலிருந்து சிவத்தினுடைய அருள் ஆற்றலினால் செய்யப்படுகின்ற உயர்மாற்ற நிலையாக அது மாறி நின்று ஒவ்வொருவருக்கும் உயராற்றல் அது பகிரப்படும். அது அவர்கள் உயிராற்றலோடு இணைந்து நிற்கும். அவையாவும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே என்று எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். மூன்று நிலை கொண்ட நூல்களை கொடுத்திருக்கின்றோம். தாத்தன் என்ற நிலைதனில் இருக்கின்ற ஒரு நிலை, தந்தை என்ற நிலையில் இருக்கின்ற ஒரு நிலை, பாலகன் என்ற நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற ஒரு நிலை. இதுபோன்ற மூன்று நிலைகளில் நூல்களை கொடுத்தாயிற்று. கொடுத்த நிலைதனில் என் நிலையில் எவ்வாற்றல் வெளிப்படும், என் நிலையில் என் நிலைகளெல்லாம் இருக்கும் என்ற நிலைதனை சிவசபை எண்ணி கணக்கிட்டு வைத்து கொண்டது. இனி ஒவ்வொருவருக்கும் நூலினை கொடுப்பது சிவசபையில் மிக எளிதாக இருக்கும். ஏனென்றால் அனைத்தும் அறிந்திருக்கின்றோம், முக்காலத்தையும் அறிந்திருக்கின்றோம், முப்பொழுதும் தவத்தில் அமர்ந்திருக்கின்றோம். சிவசபையில் சித்தர்களும் தேவ கணங்களும் இருந்த பொழுதும் ஒரு மானிடர்களுக்கு நூலினை கொடுத்தால் அவர்களுக்கு அது என் நிகழ்வையெல்லாம் நிகழ்த்தும், அவர்களுக்குள் எவ்வித மாற்ற நிலைகளெல்லாம் வரும் என்ற நிலைதனை ஒவ்வொரு நிலையாக கண்டு ஆராய்ந்து அவற்றையெல்லாம் இயல்பு நிலையாக இன்று வைத்து கொண்டோம். இனி இதுபோன்று ஒவ்வொரு நிலை கொண்டவர்களுக்கும் எவர்களுக்கெல்லாம் நூலினை கொடுத்தால் மிக எளிதாக இருக்கும். அதுபோல் எவருக்கு நூலினை கொடுத்தால் மிக கடினம், ஆனால் அதிக ஆற்றலோடு அவர்களிடமிருந்து நூல் வெளிப்படும் என்ற நிலையை எல்லாம் கண்டறிந்து விட்டோம். அதனை வரும் காலம் அதில் நிகழ்த்தி காட்டுவோம். ஒவ்வொரு சீடர்களுக்கும் உயர்நிலை கொண்ட ஆற்றல் மிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை இன்று எடுத்த தரவு நிலைகளிலிருந்து தர நிலைகளை கண்டமர்ந்து ஒவ்வொருவருக்கும் தரமான நூல்களை கொடுத்தமர்வோம் என்ற நிலைதனை இக்கணத்தில் பிருகு முனிதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி, இனி உலகெங்கும் சிவசபையின் நாமம், சிவசபையினுடைய நாமம் என்றால் அது சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம் அது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். சிவனென்றால் எவனென்று கூட தெரியாதவர்களுக்கு கூட சிவமகா வாலை சித்தன் என்றால் எவனென்று தெரிகின்றவாறு சிவசபை உலகம் முழுவதும் பரவி விரிந்து நிற்கின்றவாறு இங்கிருந்து ஆற்றல் பகிரப்படும் என்ற நிலையை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி பேரானந்தம் கொண்டு சபை உயரப் போகின்றது. சபையோடு இணைந்தவர்கள் உயரப் போகின்றார்கள். இக்கலியுக மாந்தர்கள் உயர் ஞானத்தில் உயரப் போகின்றார்கள். தவநிலையில் உயரப் போகின்றார்கள். சிரஞ்சீவியாய் வாழப் போகின்றார்கள். சூட்சமத்திலும் இயல்பிலும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே சூட்சம நூலில் எம்மை அமர வைத்து அகமகிழ்வோடு சில சூட்சமங்களை முழு நிலையாக உரைக்க ஒண்ணா விடினும் முடிந்த மட்டும் எடுத்துரைக்க வைத்தவனே அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் பிருகுமுனி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.